கலைஞருக்கு துரோகம் பண்ணாரு எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணாரு ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு துரோகம் பண்ணுவாங்க சசிகலாவுக்கு துரோகம் பண்ணுவாங்க யாருன்னா எடப்பாடி எடப்பாடி துரோகம் பண்ணாரு நம்ம பண்ணி செல்வோம் இது பாத்தீங்கன்னா வாலடி வாலே அவங்க பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் எல்லாமே துரோகம் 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 துரோகத்தின் உச்சக்கட்டம் அந்த கட்சி இன்னைக்கு ஒரு பையன் அன்னத்தி எம்ஜிஆர் பேர் சொல்றேன்னா பாத்தீங்களா யாரா சொல்றானா இல்ல ஜெயலலிதா பேர் சொல்றேன்னா அதுவும் கிடையாது கண்ண முன்னிலை படுத்திட்டு ஆக ஒரு இயக்கத்துக்கு அந்த இயக்கத்துக்கு அரும்பாடுபட்டவர்களுக்கு இருந்தோம் அந்த அம்மா வருண்டா அது வேறு விஷயம் இருந்தும் அவங்க பேர் வருதானா இன்னைக்கு வரல அதோட அவங்களோட அது போயிடுச்சு அடுத்த கட்ட இவங்க வந்து இவன் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறான தவிர தன் இயக்கத்தை காப்பாற்ற வளர்த்தவங்களை பத்தி எதுவும் பேசலாம் ஆனா இன்று வரை தடம் பொருளாமல் இன்னைக்கு நடக்கிற நாளைக்கு நடக்கிற ஒரு நிகழ்வு என்னன்னாக்கா மறைந்தும் மறையாமல் அறிவுலக மேதை தந்தை அண்ணா நம்மளுடைய பேரறி அண்ணாவுடைய சிலையை கலைஞர்

அந்த சிலை திறப்பு விழா நாளை ஆவடியில் பலகலமா நடைபெறுகிறது இயக்கத்துடைய ஃபவுண்டர் நம்ம மறக்கல இன்னைக்கும் நம்ம நெஞ்சில் நிறுத்திக் கொண்டிருக்கின்றோம் அண்ணாவை அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற காரணம் என்னன்னாக்கா நம்ம இதுதான் குடும்ப அரசியல் நம்ம குடும்ப அரசியல் இதுதான் ஆக நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு பேரறிஞர்னா அவர் சொல்ல சொல்லுவார் ஒரு தாய் பெற்றெடுக்க வயிறு காணாதென்று பலத்தாய் பல தாய் வயிற்று பெற்ற தம்பியர்களே அண்ணா சொன்னார்